Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கலா ஓயாவின் நீர்மட்டம் அதிகரிப்பு, அருகில் வசிப்பவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. முல்லைத்தீவில் மாயமான 5 கடற்படை வீரர்களில் ஒருவரின் சடலம் மீட்பு. நாட்டை உலுக்கிய டித்வா புயல் 3 நாட்களில் 215 பாரிய மண் சரிவுகள். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மதுபோதையில் கொலை, 23 மற்றும் 28 வயதுடைய இருவர் கைது. பேரிடரினால் பாதிக்கப்பட்ட நாட்டை மீட்டெடுக்க ஜனாதிபதி அனுரவின் அர்ப்பணிப்பு. டிட்வாவின் தாக்கம் புகையிரத திணைக்களத்திற்கு ஏற்பட்டுள்ள பாரிய சேதம். அனர்த்தம் தொடர்பில் முன்கூட்டியே அறிவிக்கப்படவில்லை அரசாங்கம். இலங்கையை தாக்கவுள்ள மிகப்பெரிய புவிநடுக்கம், பேராசிரியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த விமானியின் உடலுக்கு ஜனாதிபதி அஞ்சலி. டித்வா புயலால் பறிபோன 479 உயிர்கள், தீவிரமடையும் மீட்புப் பணி. வட்டுவாகல் பாலமூடாக பயணிப்பவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். நாட்டில் நிலவி வருகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக கலா ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்றைய தினம் காலை 9 மணிக்கு 2 வான்கதவுகளும் 4 அடிக்கு மேல் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் கலா ஓயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கின்ற மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு சாலை பகுதியில் முகத்துவாரத்தை விரிவுபடுத்தும் போது நீரில் இழுத்துச் செல்லப்பட்ட கடற்படையைச் சேர்ந்த 5 பேரில் ஒருவரின் உடலம் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படை அறிவித்துள்ளது. காணாமற் போனவரின் சடலம் புதுமாத்தளன் பகுதியில் மீட்கப்பட்டதாக கடற்படை அறிவித்துள்ளது. இலங்கை கடற்படையின் மின் பொறியியல் பிரிவில் பணியாற்றிய ஒருவரே உடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மாஞ்சோலை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள அவரின் உடலத்தை உறவினர்கள் அடையாளப்படுத்தி உறுதி செய்துள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காணாமல் போன ஏனைய 4 பேரையும் தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த 28ஆம் தேதி அதிதீவிர வானிலை காரணமாக முல்லைத்தீவு சாலை முகத்துவார பகுதியில் மணலை அகற்றி விரிவுபடுத்திக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையைச் சேர்ந்த 5 பேர் நீரில் இழுத்து செல்லப்பட்டு காணாமல் போயிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையை டிட்வா புயல் தாக்கிய 3 நாட்களில் சுமார் 215 கடுமையான மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த 28, 29 மற்றும் 30 திகதிகளிலேயே இந்த அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த காலப்பகுதியில் பதுளை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, கேகாலை, குருநாகல் மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் இந்த மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இதனிடையே சில தனிமைப்படுத்தப்பட்ட கிராமங்கள் முற்றிலும் அழிவடைந்துள்ளதாகவும் அவற்றுக்கு அணுகல் வீதிகள் இல்லை என்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் தெரிவித்துள்ளார். குறித்த இடங்களை சீரமைப்பதற்கு கணிசமான காலம் தேவை என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வான்வெளி படங்கள் மூலம் சிறிய நிலச்சரிவுகளை அடையாளம் காண்பது கடினமான நிலையில் பல்வேறு இடங்களை கண்காணிப்பதற்கு 55 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்றைய தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கப்படுகையில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் நாட்டின் பிற பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவுக்கு ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் வட மத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் வவுனியா மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் மூடுபனி நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படுகின்ற சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாவலப்பிட்டி போலீஸ் பிரிவின் கெடபுலாவ பகுதியில் மதுபோதையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் 2 நபர்களால் கூர்மையான ஆயுதத்தால் தாக்குதல்களுக்குள்ளாகி நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் நாவலப்பிட்டி கெடபுலாவ பகுதியைச் சேர்ந்த 57 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மதுபோதையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் தாக்குதலுக்குள்ளான நபர் நாவலப்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கிடப்புலாவ பகுதியைச் சேர்ந்த 23 மற்றும் 28 வயதுடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை நாவலப்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பேரிடரால் பாதிக்கப்பட்ட நாட்டை மீட்டெடுக்க ஜனாதிபதி அனுரகுமார பல ஏற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் பல நாடுகளும் இலங்கைக்கு உதவி செய்ய முன்வந்துள்ளன. இந்நிலையில் நாட்டின் இடர்நிலையை கருத்தில் கொண்டு பேரனர்த்தத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை எதிர்நோக்கும் வகையில் அதற்கு தேவையான மேலதிக நிதியை பெற்றுக்கொள்ள குறைநிரப்பு பிரேரணை ஒன்றை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு ஜனாதிபதி தலைமையில் கூடிய அமைச்சரவை நேற்று மாலை தீர்மானித்தது.
இதனை நேற்று இரவு அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானத்தின் பிரதிகள் விரைவில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் என்றும் அவர் சபையில் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தலைமையில் கூடிய அமைச்சரவை நாட்டின் தற்போதைய நிலைமை குறித்து விரிவாக ஆராய்ந்த நிலையில் தற்போது எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளை ஜனாதிபதி அமைச்சர்களுக்கு விளக்கியதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் ஜனாதிபதி அனுரவின் அர்ப்பணிப்பான சேவை பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு பெரும் ஆறுதலை தருவதாக அமைந்துள்ளது. இலங்கையை தீவிரமாக தாக்கிய டித்வா சூறாவளியினால் புகையிரத கட்டமைப்பில் 30% மாத்திரமே தற்போது பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 1593 கிலோமீட்டர்களை கொண்ட புகையிரத வலையமைப்பில் 478 கிலோமீட்டர் மட்டுமே தற்போது பயன்படுத்தக்கூடியதாக உள்ளதென்று அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் ஜெனரல் PK Prabhat Chandrakeerthi தெரிவித்துள்ளார். குறித்த சூறாவளியின் காரணமாக 1777 குளங்கள், 483 அணைகள், 1936 கால்வாய்கள் மற்றும் 328 விவசாய வீதிகள் சேதமடைந்துள்ளன. அத்துடன் சுமார் 1,37,265 ஏக்கர் விவசாய நிலங்கள் மற்றும் 305 சிறு நீர்ப்பாசன கால்வாய்களும் அழிந்துள்ளன. நாட்டில் 22 பாலங்கள் அழிக்கப்பட்டுள்ள நிலையில் தொலைத்தொடர்பு மீட்பு 91% உயர்ந்துள்ளது. இருப்பினும் நுவரெலியா மாவட்டத்தில் மறுசீரமைப்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என்றும் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தம் தொடர்பில் முன்கூட்டியே எச்சரிக்கை வெளியிடப்பட்டதாக கூறப்படும் தகவல்களில் எந்தவிதமான உண்மையும் கிடையாது என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த நவம்பர் 12ஆம் தேதி இலங்கைக்கு பாரிய அளவில் புயல் தாக்கம் ஏற்படும் என்று முன்னர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அதனை அரசாங்கம் கவனத்திற்கு கொள்ளவில்லை என்றும் சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளில் எவ்வித உண்மையும் கிடையாது என்று சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தம் தொடர்பில் கடந்த நவம்பர் மாதம் 12ஆம் தேதி ஏதேனும் ஓர் நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருந்தால் அதனை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்குமாறு அமைச்சர் கோரியுள்ளார். கடந்த நவம்பர் மாதம் முழுவதும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள காலநிலை குறித்த அறிக்கைகள் தம்மிடம் இருப்பதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் அதிகாரப்பூர்வமாக இவ்வாறான அறிக்கைகளை வெளியிடவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். வளிமண்டலவியல் திணைக்களம் அவ்வாறான ஒரு முன்னெச்சரிக்கையை வெளியிட்டிருந்தால் அது குறித்து அனர்த்த முகாமைத்துவ மையம் உள்ளிட்ட ஏனைய நிறுவனங்களுக்கு தகவல்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் என்று தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் 25ஆம் திகதி தாழமுக நிலைமை ஏற்பட்டது என்றும் 28ஆம் திகதி இந்த தாழமுக நிலை தீவிரமடைந்தது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மிக அண்மைய காலத்தில் இலங்கை ஒரு மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்க வாய்ப்பை கொண்டுள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இலங்கையில் எண்ணுக்கணக்கான உயிர்களை பலியெடுக்கின்ற மிகப்பெரிய நிலநடுக்க நிகழ்வு இடம்பெறும் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பிரபல ஊடகம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பில் தெரிவிக்கையில், இலங்கைக்கு கீழாக அல்லது இலங்கையை அண்மித்திருக்கக்கூடிய இந்திய கவச தகடுடன் சேர்ந்த பகுதிகளில் மிகச்சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. அண்மித்த காலத்தில் அதிக நிலநடுக்கங்கள் பதிவாகுவது என்பது என்றோ ஒரு நாள் பாரிய நிலநடுக்கம் ஏற்படும் என்பதை எடுத்துக் காட்டுகின்றது. இலங்கையினுடைய வரலாற்றில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய காலநிலை சார் அனர்த்தத்திலிருந்து மக்கள் மீண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் மத்திய மலைநாட்டின் பல பகுதிகளில் மீட்புப் பணிகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. இலங்கை இந்த அனர்த்தத்திலிருந்து மீண்டு வருகின்ற நிலையில் முழுமையாக மீளுவதற்கு இன்னும் பல மாதங்கள் செல்லும் என்பது கசப்பான உண்மை. இன்னும் ஒரு நாள் இந்த புயல் இலங்கையில் தங்கியிருந்தால் இன்று நடந்த பாதிப்புகள் 5 மடங்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். இந்த அனர்த்தம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் போதுமான எச்சரிக்கை விடுக்கவில்லை என்று நானும் கருதுகின்றேன். எச்சரிக்கை விடுத்திருந்தால் பாதிப்புகளை குறைத்திருக்க முடியும். இயற்கை அனர்த்தங்களை தடுக்க முடியாது எனினும் திணைக்களங்கள் இன்னமும் வினைத்திறனாக செயற்பட்டிருக்க வேண்டும். வடகிழ் பருவக்காற்றை பொறுத்தவரையில் ஜனவரி மாதம் இறுதி வரையில் வடக்கில் மழைக்கான சாத்தியம் காணப்படுகின்றது. வடகிழ் பருவக்காற்று முடிவடைவதற்கு 2 மாதங்கள் இருக்கின்ற நிலையில் இந்த காலப்பகுதியில் சில காலங்களில் மிக கனமழையும் கனமழையும் மிதமான மழையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இவ்வாறாக பல்வேறு விடயங்களை அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. லுணுவில ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானி விங் கமாண்டர் நிர்மல சியம்பலபிட்டியவின் பூத உடலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தார். வென்னப்புவ லுணுவில பகுதியில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கச் சென்றபோது ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி அதன் தலைமை விமானி உயிரிழந்திருந்தார். அதன்படி உயிரிழந்த விமானியின் இறுதிச் சடங்குகள் இன்றைய தினம் முழு விமானப்படை மரியாதையுடன் நடைபெற்றன. இந்நிலையில் ஜனாதிபதி நேரில் சென்று அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதுடன் அவரது குடும்பத்தினருக்கும் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டார். இதேவேளை அவரை பாராட்டும் விதமாக நவம்பர் மாதம் 30ஆம் தேதி முதல் விங் கமாண்டர் பதவியிலிருந்து குரூப் கேப்டன் பதவிக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டதுடன் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் மூலம் நேற்றைய தினம் அவர் பெற்ற பட்டச் சான்றிதழ் அவரது பூத உடலுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. டித்வா சூறாவளியின் தாக்கத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 479 அதிகரித்துள்ளது. மேலும் 350 பேரை இதுவரையில் காணவில்லை என்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த பேரிடர் நிலைகளால் கண்டி மாவட்டத்தில் அதிக உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. அதன்படி கண்டி மாவட்டத்தில் இதுவரையில் 118 பேர் உயிரிழந்ததுடன் 171 பேரை இதுவரையில் காணவில்லை என்று அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. கடந்த தினங்களில் நாட்டில் நிலவி வந்த சீரற்ற வானிலை காரணமாக பல பிரதேசங்கள், பல தேசங்கள் மற்றும் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன.
வட்டுவாகல் பாலத்தின் தற்காலிக புனரமைப்பு நிறைவு பெற்று அனைத்து வாகனங்களும் இன்று இரவிலிருந்து பயணிப்பதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு A35 வீதி இரண்டாக பிளவுபட்டிருந்ததால் போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளதனை சீர் செய்யும் பணிகள் இரவு பகலாக இடம்பெற்றிருந்தது. அண்மைய நாட்களாக பெய்த கனமழையால் நீர்மட்டமானது உயர்வடைந்தமையினால் பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு A35 வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து நீர் பாய்ந்திருந்தது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டிருந்த நிலையில் தேவையின் நிமித்தம் முல்லைத்தீவிற்கு பயணம் செய்வோர் புதுக்குடியிருப்பு கேப்பாப்பிலவு வழியான மாற்று வழியை பயன்படுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மையம் அறிவுறுத்தல் வழங்கியிருந்தது. இந்நிலையில் தொடர்ச்சியாக இரவு பகலாக வேலைகள் இடம்பெற்று வட்டுவாகல் பாலம் ஊடான போக்குவரத்து நேற்றைய தினம் இரவு 9:45 மணிக்களவிலிருந்து வட்டுவாகல் பாலம் ஊடான போக்குவரத்தினை மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டு வாகனங்கள் போக்குவரத்தினை மேற்கொண்டு வருவதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இத்துடன் அகிலம் நியூஸினுடைய நாளுக்கான மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.